அவள் லட்சண தோற்றமுடைய சஹாபி. பெண் தர மறுத்த மக்கள், அவருக்காக போட்டியிட்ட ஸ்வர்க்கத்து கன்னிகைகளான ஹோர்லின் பெண்கள். இந்த சஹாபி ஒரு ஏழை, தோற்றத்தில் உடல் அமைப்பில் சற்று அழகு குறைந்தவர், அருவருப்பான தோற்றத்தைக் கொண்டவர் என்று வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகின்றார்கள். இவரின் பெயரும் வேடிக்கையாக இருக்கும், ஜுலைபீப். ஆம், ஜுலைபீப் என்ற பெயர் அன்றைய அரேபிய தேசத்தில் சிரிப்பை ஏற்படுத்தும் பெயராக இருந்தது. இவரின் தோற்றத்தின் காரணமாகவே இவருக்கு யாரும் பெண் தரவில்லை. ஒரு முறை நபிகள் நாயகம் ஹர்ஜரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஜுலைபீபை பார்த்து, யா ஜுலைபீப், நலமாக இருக்கிறாயா என்று கேட்டார்கள். உடனே ஜுலைபீபும், அல்ஹம்துலில்லா யா ரசூலல்லா, நலமாக உள்ளேன் என்றார். பின்பு ஜுலைபீப் நபிகளாரை நோக்கி கேட்டார்கள், யா ரசூலல்லா, மறுமையிலாவது எனக்கு ஹூர்லின் பெண்கள் மனைவியாக கிடைப்பார்களா என்று. உடனே நபிகள் நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் புன்னகையோடு சொன்னார்கள், ஜுலைபீப், இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் உனக்கு மனைவிகள் கிடைப்பார்கள் என்று. ஜுலைபீப் கேட்டார், யா ரசூலல்லா, எனக்கு யார் பெண் கொடுப்பார்கள்? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், இந்த வீட்டில் பெண் இருக்கிறாள், போய் கேள் என்று. ஜுலைபீப் போய் கேட்டார். ஆனால் அவ்வீட்டார் பெண் கொடுக்க மறுத்துவிட்டார்கள். மனமுடைந்து நபிகளாரிடம் நடந்ததை சொன்னார். பின்பு நபிகள் நாயகம் ஹர்ஜரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு வீட்டிற்கு சென்று அழைத்தார். அந்த வீட்டிலிருந்து ஒரு ஆண் வந்து, சொல்லுங்கள் அல்லாவின் தூதரே என்றார். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், உங்கள் பெண்ணை திருமணம் செய்து கொடுப்பீர்களா என்று. உடனே அந்த ஆண், சுப்ஹானல்லாஹ், உங்களுக்கு என் பெண்ணை திருமணம் முடித்து கொடுக்க நாங்கள் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்று. உடனே நபிகள் நாயகம் ஹர்ஜரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், எனக்கு இல்லை, ஜுலைபீபிற்கு உங்கள் பெண்ணை திருமணம் செய்து கொடுப்பீர்களா என்று. உடனே அந்த மனிதர் முகத்தை சுளித்துக் கொண்டு சொன்னார், ஜுலைபீபிற்கா பெண் கேட்டீர்கள், என் மனைவியிடம் கேட்டுதான் முடிவெடுக்க வேண்டும் என்று. அவர் தன் மனைவியை அழைத்து சொன்னார். அதற்கு அந்த மனைவி சொன்னாள், எத்தனையோ செல்வந்தர்கள் எங்கள் பெண்ணை திருமணம் செய்து தர சொல்லி கேட்டார்கள். அப்படி இருக்கும் நிலையில் எப்படி இந்த ஜுலைபீபிற்கு எங்கள் பெண்ணை கொடுப்போம் என்று. இவர்கள் பேசிக் கொண்டிருந்ததை அந்த வீட்டிலிருந்த பெண் கேட்டுக் கொண்டிருந்தாள். அந்த பெண் தன் பெற்றோரை அழைத்து, அல்லாவின் தூதரே நம் வீட்டிற்கு வந்து என்னை ஜுலைபீபிற்கு பெண் கேட்கின்றார்கள், நான் அவர்களின் விருப்பத்தை நிறைவேற்றுகின்றேன் என்று சொல்லி ஜுலைபீபை திருமணம் செய்து கொண்டாள். பல நாட்கள் ஓடின. போர் பற்றி பிரகடனம் செய்யப்பட்டது. எல்லோரும் போருக்கு தயாராகி சென்றனர். ஜுலைபீபும் சென்றார். அந்த போரில் முஸ்லிம்கள் வெற்றி அடைந்தார்கள். போரில் ஷஹீதானவர்களின் உடல்களை உறவினர்கள் எடுத்துக் கொண்டிருந்தார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஹர்ஜரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மக்களை நோக்கி கேட்டார்கள், நீங்கள் யாரையாவது தேடுகிறீர்களா என்று. மக்கள் சொன்னார்கள், ஆம் ரசூலல்லா, இந்த இந்த மனிதரை தேடுகின்றோம் என்று.
பின்பும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மக்களை நோக்கி கேட்டார்கள், நீங்கள் யாரையாவது தேடுகிறீர்களா என்று. மக்கள் சொன்னார்கள், இல்லை யா ரசூலல்லா, நாங்கள் எங்கள் குடும்பத்தினரை கண்டுபிடித்து விட்டோம் என்று. அப்போது நபிகள் நாயகம் ஹர்ஜரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கண்ணில் கண்ணீரோடு சொன்னார்கள், நான் என் ஜுலைபீபை தேடுகின்றேன், நீங்களும் அவரை தேடுங்கள் என்று. இறுதியில் ஏழு எதிரிகளுக்கும் மத்தியில் ஜுலைபீப் ஷஹீதாகி கிடந்தார். நம் கண்மணி நாயகம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், நான் ஜுலைபீப் ஏழு எதிரிகளை கொன்றுவிட்டு மரணித்து விட்டார் என்று. பின்பு ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், நான் இவரை சேர்ந்தவராவேன், இவர் என்னை சேர்ந்தவராவார், நான் இவரை சேர்ந்தவராவேன் என்று. பிறகு ஹர்ஜரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஷஹீத் ஹர்ஜரத் ஜுலைபீப் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுடைய உடலை தம் குன்கையினால் தூக்கி சுமந்து சென்று அடக்கம் செய்தார்கள். கொஞ்ச நேரம் கழித்து நம் கண்மணி நாயகம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வானத்தை பார்த்து அழுது கொண்டே சிறிது நேரத்தில் சிரித்தார்கள். இதை பார்த்த சஹாபாக்கள், யா ரசூலல்லா, என்னவாயிற்று, நீங்கள் அழுதீர்கள் பின்பு சிரித்தீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு கண்மணி நாயகம் ஹர்ஜரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், நான் ஜுலைபீப் மரணித்ததை நினைத்து அழுதேன். பிறகு அல்லாஹ் எனக்கு சில காட்சிகளை காட்டினான். அதில் ஜுலைபீப் சொர்க்கத்தில் தன் ஹூர்லின் மனைவியோடு விளையாடிக் கொண்டிருந்தார். அதை பார்த்து சிரித்தேன் என்றார்கள். ஆதார நூல் சஹீஹ் முஸ்லிம் நாலாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழாம் ஹதீஸ். இந்த சம்பவத்தின் மூலம் விளங்கிக் கொள்வது ஷஹீதுகளுக்கு இறைவன் தரக்கூடிய கண்ணியமும் அந்தஸ்தும் எத்தகைய உயரியது என்பதை.